Tiny Clouds Kids Channel. உயிர் மெய் எழுத்துகள். கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா லா லா ரா நா. இக்கு கூட்டல் ஆ கா. கா காண்டாமிருகம். இங்கு கூட்டல் ஆ ஞா. இச் கூட்டல் ஆ சா. சா சாமந்திப்பூ. இஞ்ச் கூட்டல் ஆ ஞா. ஞா ஞாயிறு. இட் கூட்டல் ஆ டா. டா பட்டாணி. இன் கூட்டல் ஆ நா. நா கண்ணாடி. இத்து கூட்டல் ஆ தா. தா தாத்தா. இந்து கூட்டல் ஆ நா. நா நாற்காலி. இப் கூட்டல் ஆ பா. பா பாகற்காய். இம் கூட்டல் ஆ மா. மா மாங்காய். இ கூட்டல் ஆ யா. யா யானை. இர் கூட்டல் ஆ ரா. ரா திராட்சை. இல் கூட்டல் ஆ லா. லா தொழிலாளி. இவ் கூட்டல் ஆ வா. வா வாத்து. இல் கூட்டல் ஆ லா. லா குழாய். இல் கூட்டல் ஆ லா. லா காளான். இர் கூட்டல் ஆ ரா. ரா புறா. இன் கூட்டல் ஆ நா. நா மைனா. நன்றி. Thank you. Please subscribe to our channel.